வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. எங்களுடைய கட்சியினர் தனித்து கேட்பதற்கும் அதே நேரம் குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியோடு நாடு முழுவதும் நாங்கள் சேர்ந்து கேட்பதான பொதுவான தீர்மானத்துக்கு பாதகமில்லாமல் தாங்கள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபடுகின்றோம் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் நேற்று கலந்துரையாடலில் தெரிவித்துள்ளார்.
இந்த தேர்தலில் புத்தளம் மாவட்டம் சார்பாக முஸ்லிம் காங்கிரஸ் போட்டியிடுவது குறித்த ஒரு கலந்துரையாடலை இன்று நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இதிலே இன்று மூன்று விவகாரங்கள் கவனத்திலே கொள்ளப்பட்டன. குறிப்பாக இன்று பரவலாக புத்தளம் தொகுதியில் நீண்ட காலமாக ஒரு முஸ்லிம் பாராளுமன்றம் இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாமல் என்ற குறை கடந்த முறை எல்லா அமைப்புகளும் கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு உறுப்பினரை பெறுகின்ற வாய்ப்பு இருந்ததை அடிப்படையாக வைத்து அதே முறையில் மீண்டும் ஒரு முயற்சி செய்யப்பட வேண்டும் என்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் அது குறித்த அமைப்பினரோடு சந்திப்பதற்கு நாங்கள் வர வேண்டும் என்ற அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அது குறித்து கட்சி சாதகமாக பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கிறது. எனவே அந்த சந்திப்பை நாங்கள் நடத்துவதற்கு இங்கு வந்திருக்கிறோம். அதே நேரம் எங்களுடைய கட்சியினர் தனித்து கேட்பதற்கும் அதே நேரம் குறிப்பாக இந்த ஐக்கிய மக்கள் சக்தியோடு நாடு முழுவதிலும் நாங்கள் சேர்ந்து கேட்பதான பொதுவான தீர்மானத்திற்கும் பாதகம் இல்லாமல் நாங்கள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறோம். அடுத்து வரும் ஒரு சில நாட்களில் உறுதியான தீர்மானம் ஒன்றை நாங்கள் எடுப்போம். ஆட்சிக்கு வந்து ரெண்டு வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ள ஆட்சி எப்படி நடக்குதுன்றது இப்போ கொஞ்சம் எல்லோரும் உற்சாகமாக பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு வருஷ காலம் போனதுக்கு பிறகுதான் இந்த ஆட்சி நல்லதா இல்லையா என்பதை பற்றி நாங்கள் கருத்து கூற முடியும். ஏன்னா இப்படித்தான் கோட்டாபய வந்த நேரமும் எல்லோரும் உற்சாகமாக இருந்தார்கள். இவர்களும் பற்றியும் நாங்கள் சாதகமாக அவர்களை பற்றி எந்த பாதகமான கருத்தையும் நாங்கள் சொல்லவில்லை. நல்ல ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள், நல்ல முறையில் ஆட்சியை கொண்டு செல்லட்டும் என்று ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. அதே நேரம் எங்களுடைய அரசியல் கட்சி சார்ந்த நடவடிக்கைகள் ஒரு பலமான ஒரு எதிர்கட்சியும் இந்த நாட்டில் இருக்க வேண்டும். இயலுமானால் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் கூடுதலான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட உதயநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை கிளிநொச்சி நீதிமன்ற பிடியாணை பிறப்பித்த நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பிடியாணையில் கைது செய்யப்பட்ட நபரை பார்ப்பதற்காக பரந்தன் பகுதியிலிருந்து பத்தொன்பது வயதுடைய இளைஞர்கள் குளிர்பான போத்தலில் குளிர்பானத்துடன் கசிப்பும் கலந்து கைது செய்யப்பட்ட நண்பனுக்கு வழங்க முற்பட்ட வேளையில் கடமையிலிருந்து காவல்துறை பரிசோதகர்கள் பரிசோதனைக்குட்பட்ட வேளையில் குளிர்பான போத்தலில் கசிப்பு துர்நாற்றம் வீசியதை அடுத்து கசிப்புடன் வருகை தந்த இரண்டு நபர்களையும் கைது செய்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
திருகோணமலை நிலாவளியில் ஆறாம் கட்ட பிரதேசத்தில் லட்சுமி நாராயணன் கோயிலுக்கு அருகில் உள்ள காணிகளின் பாதைகளை தனியார் நபரால் தடை செய்யப்பட்டது. அது தொடர்பாக முப்பது குடும்பங்களுக்கு மேல் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த பிரதேச மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
புதிதாக வந்திருக்க கவர்னருக்கு இந்த செய்தியை சொல்ல விரும்புகிறேன். நான் நின்று கொண்டிருக்க இந்த தேவா தேவாலயமானது, தேவஸ்தானமானது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் இங்கே நடைபெற்று வருகிறது. மத வழிபாடுகள் கிறிஸ்தவ விழுமியங்களுக்கு அடிப்படையிலே இங்கே மக்களை கூடி நாங்கள் ஆராதித்து கொண்டு வருகிறோம். இந்த சூழ்நிலையிலே கடந்த இந்த வருடம் நாலாவது மாதம் சில காணியர்களால் இது எங்களுக்கு உறுதி கொடுக்க, இந்த காணிக்கு உறுதி இருக்கிறது, இந்த காணிக்கு எல்லா ஆதாரமும் எங்களிடத்தில் இருக்கிறது. இருந்தும் ஒரு சிலரால், அதாவது கடந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐயாவுடைய ஆதரவோடும் கடந்த ஆளுநருடைய உதவியோடும் இங்கே வந்து எங்களுக்கு இந்த ஆராதனை செய்வதற்கு இந்த பாதையை ஜனங்கள் மூடி இருக்கிறார். நம்முடைய இந்த நாடு இலங்கை நாடு, இலங்கை சொசைட்டி நாடு நாட்டிலே மத சுதந்திரம் இருக்கிறது. மத சுதந்திரத்தை தடுப்பதற்கு ஒருவருக்கும் உரிமை இல்லை. அப்படி இருந்தும் மத சுதந்திரத்தை எதிர்த்து பாராளுமன்றத்தில் இருக்கிற நியாயமான கட்டளைகளை மீறி இங்கே இருக்கிற அதிகாரியுடைய உதவியோடு கூட எங்களுடைய ஆலயத்துக்கு வருகிற பாதையை மூடி இருக்கிறார்கள். எனவே தயவாய் ஜனாதிபதி ஐயா அவர்களும் இப்போ தற்பொழுது இருக்கிற கிழக்கு மாகாண ஆளுநர் ஐயா அவர்களும் இதை தலையிட்டு எங்களுக்கு இந்த பாதையை திறந்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் நின்று கொண்டிருக்கிற இந்த காணியும் இந்த சுற்றி இருக்கிற வளவுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு ஒரு வருடத்தில் கொள்வனவு செய்யப்பட்டு அதை நாங்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இந்த காணியிலே சுற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு மேலே இருக்கிறாங்க. சிறுவர் பாடசாலை ரெண்டு இருக்கிறது, தேவாலயம் ஒன்று இருக்கிறது. தேவாலயத்திலே நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து இறைவனை அங்கே ஆராதித்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாலாவது மாதம் இந்த காணிக்கு சம்பந்தமில்லாத ஒருவர் வந்து இந்த காணி என்னுடைய காணி என்று சொல்லி அங்கே அவர் அரசியல் செல்வாக்கு தனக்கு இருக்கு இருப்பதாகவும் இருக்கிற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கிறது, ஆகையினாலே இந்த காணி என்னுடைய காணி என்று பலாத்காரமாக இப்படி காடையர்களை கொண்டு வந்து இந்த படத்தில் இருக்கிற காடையர்களை கொண்டு வந்து இங்கே இருக்கிற பெண்களை துன்புறுத்தி வேலிகளை முறித்து அநேகரை அங்கே வேதனைக்குட்படுத்தி பலாத்காரமாக செயல்பட்டிருக்கார். இந்த சூழ்நிலை நாங்கள் நிலாவளி போலீஸ் நிலையத்திலே நாங்கள் முறைப்பாடு செய்த பொழுது அவர்களும் அவர்களுக்கு சார்பாகவே செயல்பட்டு பட்டு வந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நாங்கள் இதற்கு முன்பதாக இருந்த ஆளுநரிடத்தில் போய் சொல்லுவதற்கு நான் முற்பட்ட பொழுது அங்கே ஆளுநருடைய உதவியாளரும் இவருக்கு துணை நிற்பதாக சில புகைப்படங்களை காட்டி எங்களை மிரட்டி ஜனங்களை வெளியே துரத்தினார்கள். அதையும் தாண்டி நாங்கள் நீதிமன்றத்தை நாடினோம். எங்களுக்கு சரியான நீதி இன்னும் கிடைக்கவில்லை. இந்த பாதை ஏன் திறக்கப்பட வேண்டும் என்றால் இங்கே இருக்கிற ஐம்பது குடும்பங்களும் இங்கே சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கும் இந்த பாதை நாற்பது வருட காலமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக தேவாலயத்தினுடைய வழிபாடு நடந்திருக்க மக்கள் இதில் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இதை தடை செய்து நீதிமன்ற தடை உத்தரவை மீறி அதை தடை செய்து இந்த பாதை மூடி இருக்கா. எனவே மதிப்புக்குரிய கனத்துக்குரிய ஜனாதிபதி அவர்கள், ஐயா, நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் வரவேற்கத்தக்கதாக இருக்கிற அப்படின்னாலே எங்களுக்கு இந்த காரியத்தில் ஒரு நீதி செய்து தரும்படியாக தாயுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
தற்போதைய கவர்னர் கவர்னரும் தற்போதைய தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் தற்போதைய கவர்னர் இது குறித்து முன்னாள் கவர்னர் தன்னை சப்போர்ட் இருக்கின்றபடியாக இவர் புரிந்த விடயங்களை கூர்ந்து கவனித்து எங்களுக்கு நல்ல தீர்ப்பு, அந்த மக்களுக்கு நல்ல தீர்ப்பு வந்து பெற்றுத்தரும்.
மேலும் ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு உற்சாக காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். இதற்கு முன்னால் இருந்த ஜனாதிபதி அவர்களோடு கூடவும் இதற்கு முன்னால் இருந்த ஆளுநரும் இதற்கு அந்த எதிராக அந்த காரியங்களை செய்த, அடாவடித்தனம் செய்த, காடைத்தன வேலைகளை செய்த அந்த நபருக்கு ஆதரவு அளித்தபடினாலே தயவு செய்து இப்பொழுது இருக்கிற கவர்னரும் இப்பொழுது வந்திருக்கிற எங்களுக்கு எங்களுடைய நாட்டை ஆளுகிற ராஜாவா இருக்கிற கௌரவ ஜனாதிபதி அவர்களும் இதில் தலையிட்டு அதை விசாரணை செய்து நல்ல ஒரு தீர்வை பெற்றுத்தர என்று நம்புகிறேன்.
இதுக்குள்ளதான் எங்களோட வீடு. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு காணி வாங்கக்குள்ள இந்த பாதை பார்த்து தான் வாங்கினாங்க. இந்த பாதைக்குள்ளாலாம் கல் மண் எல்லாம் எடுத்து இந்த வீட்டையும் நாங்கள் கட்டியிருக்கிறோம். இப்போ வந்துட்டு இந்த பாதையை அடைச்சதால எங்களுக்கு போக்குவரத்து சரியான கஷ்டமா இருக்கு. பாதையை பாதை இல்லாமல் நாங்கள், இதுதான் என்னுடைய வீடு. இது இது இந்த கேட்டுக்கு வந்து அடாவடித்தனமா லொக் போட்டு எந்த லொக்கை உடைச்சு போட்டு அவங்கள ஒரு லொக்கை போட்டுட்டு போயிட்டாங்க. நான் வந்து அரை வெளியில கடைக்கு போனால் அப்படியே நான் பொலிசுக்கு போயிட்டேன். எனக்கு வர பயத்துல. பிறகு பொலிசுல என்ட்ரியை போட்டுட்டு வந்து நான் லொக்கை உடைச்சி நான் என் வீட்டுல.
மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றலை மின்சாரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயல்பாடுகளை நிறுத்த கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் தபால் அட்டை மூல கோரிக்கைகள் முன்வைக்க நடவடிக்கைகளுக்கு அமைவாக மக்களிடம் பெற்றுக்கொள்ளப்பட்ட தபால் அட்டைகள் நேற்றைய தினம் மாலை மன்னார் தபாலகத்துக்கு அஞ்சல் செய்யப்பட்டது.
பொடி இன்னும் கொடுக்க இல்லையா அண்ணா?
மன்னார்லையா இருக்கா?
ஆமாம், காலையெல்லாம் ஆஃபீஸ்லேருந்து இறக்கி கொண்டு வந்தாங்க.
சரியா.
வவுனியா பழைய பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள பயன்பாடற்ற கட்டிடங்கள் நகரசபையால் இடித்தகற்றப்பட்டதுடன் அந்த இடத்தில் வாகன தரிப்பிடம் ஒன்று அமைக்கப்படவுள்ளதாக நகரசபை செயலாளர் தெரிவித்தார்.
ஹலோ. ஓ.
தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் ஒன்றிணைவதற்காக எந்த அழைப்பும் தங்களுக்கு வரவில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
வரப்போகின்ற நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வழமை போல சைக்கிள் சின்னத்திலே தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அஞ்சு தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் வந்து யாழ் தேர்தல் மாவட்டம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி, வன்னி தேர்தல் மாவட்டம் வவுனியா மன்னார் முல்லைத்தீவு, திருகோணமலை தேர்தல் மாவட்டம் மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டமும் திகாமதுல்லை தேர்தல் மாவட்டத்திலே நாங்கள் முழு பட்டியல்களை நிறுத்தி எங்களோட வேட்பாளர்களை போட்டியிடுறதுக்கு தயார்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். இந்த தேர்தல் மற்றைய தேர்தல்களுக்கும் விட சற்று வித்தியாசமாக பார்க்க வேண்டி இருக்கின்றது. தென்னிலங்கையிலே வந்து கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே சிங்கள மக்கள் துணிஞ்சு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த மாற்றம் வெற்றி பெறுமோ இல்லையோன்றதை இருந்து பார்க்க வேண்டும். ஆனாலும் கடந்த கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷங்களாக மாறி மாறி ஆட்சிக்கு வந்த பிரதான ரெண்டு தரப்புகள் பேர்கள் சிலவழிலே மாற்றப்பட்டிருக்கலாம். ஐக்கிய தேசிய கட்சியிலே இருந்து பேந்து எஸ்ஜேபி என்று மாற்றப்பட்டிருக்கலாம். அதே போல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே இருந்து பொது பெரமுன என்று மாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் பிரதானமாக வந்து அந்த ரெண்டு அரசியல் தரப்புகள் தான் ஆழ்ந்து வந்தவை. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த எழுபத்தஞ்சு வருஷத்திலே நடைபெற்ற ஆட்சி என்னுடைய தோல்வியை விளங்கி கொண்டு, அதுவும் விசேஷமாக வந்து கடந்த ரெண்டரை வருஷமாக பொருளாதார ரீதியாக இலங்கை வங்குரோத்து நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்த சூழலிலே இந்த ஆட்சி கவிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு தென்னிலங்கை மக்கள் துணிஞ்சு முற்றிலும் வித்தியாசமான வகையிலே தங்களுடைய வாக்குகளை வழங்கி இன்றைக்கு ஜேவிபியினுடைய கூட்டு முன்னணி ஆட்சிக்கு ஏறி இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இன்றைக்கு நாடு பூராவும் வந்து திரும்பவும் ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையிலே தென்னிலங்கையிலே கணிசமாக
எமது கட்சிக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்த சிலர் முயற்சி செய்துள்ளனர். எனவே காணாமலாக்கப்பட்டோரின் போராட்டத்தின் போது அது நடந்தது என்று தேசிய மக்கள் சக்தி அமைப்பாளர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட மாவட்ட குழுவின் உறுப்பினர் தெரிவிப்பு தெரிவித்துக் கொள்வதாவது, இன்று காலமை இன்று காலை காணாமல் ஆக்கப்பட்ட பட்டோர்களின் உறவினர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் போது ஒரு சிலர் இடையூறு ஏற்படுத்தி அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்தவர்கள் தாங்கள் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் என்று பொய்யாக தவறாக பொய்யாக சொல்லி எமது கட்சிக்கும் எமது கட்சி பெற்றுக்கொண்டுள்ள வெற்றிக்கும் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் நோக்கிலேயும் தற்போது தேசிய மக்கள் சக்தி மீது தமிழ் மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையையும் ஏற்படுகின்ற மக்களினுடைய ஆதரவையும் கண்டு பொறுத்து கொள்ளாத சிலர் இவ்வாறு ஒரு கீழ்த்தரமான செயலை மேற்கொண்டதை இட்டு நாங்கள் மன வருத்தப்படுகின்றோம். இவ்வாறான செயற்பாடுகள் இனிவரும் காலத்தில் ஏற்படாத வண்ணம் எங்களுடைய அரசாங்கம் பார்த்து கொள்ளும். ஆனால் தற்போது தற்போது தேர்தல் நெருங்கி கொண்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே இவ்வாறு இவ்வாறு சேறு பூசுகின்ற அரசாங்கத்தின் மீது சேறு பூசுகின்ற நடவடிக்கையாக இவ்வாறு சிலர் மேற்கொள்ளுகின்றனர் என்பதை எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சட்டவிரோத தொழில்களை நிறுத்துமாறு கோரி வடக்கு மாகாண ஆளுநரிடம் வடக்கு மாகாண கடற்தொழில் இணையம் தீவக பகுதி மீனவர்கள் அமைப்புகள் இணைந்து மகஜர் ஒன்றினை கையளித்துள்ளனர்.
நேற்று முப்பதாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் எமது கடற்க கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள ரோலர்கள் கிடந்து ஒவ்வொரு நாளும் எங்களோட ப தொழிலாளிகள் என்ற வலைகளை அடித்து சேதமாக்குறார்கள் என்று அறிந்திருந்து நேற்று இரவு திடீரென்று நாங்கள் அதை ஒரு நேரடியாக கண்காணித்து அவர்களுக்குரிய நடைமுறையை செய்வோம் என்று போன இடத்திலே எங்களோட கரையிலேருந்து ஒரு ரெண்டு மீட்டர் கிலோமீட்டருக்குள்ளேயே குருநகர் ரோலர்கள் உட்பட எழு ஊராத்துறை ரோலர்கள் ச தொடர்ந்து ஆறு ரோலர்களை நாங்கள் இனங்கண்டு அவர்களுடைய வீடியோக்கள் அவருடைய நம்பர் எல்லாம் எடுத்து நாங்கள் தேவைப்பட்ட இடங்களுக்கு அனுப்பியுள்ளோம். அதிலும் ஊராத்துறையைச் சேர்ந்த ரோலர் மூன்று ரோலர்கள் இரவு நாங்கள் அந்த அவையை பிடித்து அந்த நம்பர்களை எடுக்கச் சென்ற வேளையில் எங்களுக்கு தாக்குதல் ஒன்றை ஏற்படுத்தினார்கள். தடிகளால் அடித்தும் மற்றது தங்களோட ரோலரால் கொண்டாந்து எங்களோட போட்டுக்கு இடித்து எங்களை சாக்காற்ற முடிவாகத்தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்களோட புத்தியால் நாங்கள் தப்பிட்டோம்னு நினைக்கிறோம். அப்போ அடித்து போட்டுக்கும் சேதப்படுத்தி இன்ஜினையும் கடலில் விழுத்தி பின்பு நாங்கள் அதை விட்டு வந்தோம். நாங்கள் அப்போ எழுவதீவு சேர்ந்த நபர்களாம் அவர்கள் இப்போ எழுவதீவு சங்கத்தில் இல்லை என்று சொல்லப்படுகிறது எழுவதீவு சங்கம் மூலம். ஆனால் அவர்கள் எழுவதீவை சேர்ந்த பூர்வீகமாக எழுவதீவாக்கள்தான். அதில் ஒரு ஆள் மட்டும் எழுவதீவு சங்கத்தில் அங்கத்தவராக இருக்கிறார் என்று நாங்கள் அறிந்துள்ளோம். இந்தியாக்காரன் வந்து எங்களோட போ போட்டுகளை இடிக்கிறான் என்று தான் நாங்கள் கேள்விப்படுறோம். ஆனால் எங்கட ஊரை எங்கட நாட்டுக்காரன் அதுவும் எங்களோட பக்கத்து ஊரவன் வந்து எங்களை அடித்து சாக்காட்டத்தான் போகிறான் என்றால் இதுக்கு பிறகு நாங்கள் பொறுத்தே இருக்கிறாது. நாங்கள் அந்த தொழிலை என்ன விதப்பட்டும் நாங்கள் செத்தாலும் பரவாயில்லைன்னு அந்த தொழிலை ஃபுல்லாக நிப்பாட்டத்தான் நாங்கள் பேத்தணித்து கொண்டிருக்கின்றோம். அதை நடத்துகிற ஆட்களுக்கு தான் நாங்கள் அதை தெரியப்படுத்துகிறோம். நாங்கள் எப்படி நிப்பாட்டுவோம், கட்டாயம் நிப்பாட்டியாவோம். நாங்கள் எவ்வளவோ தொடர்ந்து தொடர்ந்து எவ்வளோத்தையோ நஷ்டத்தை நாங்கள் அனுபவித்து விட்டோம். குருநகர்காரர் இங்கே இருந்து யாழ்ப்பாணம் இருந்து ஊராத்துறைக்கு வந்து ரோலர் தொழில் செய்கிறார்கள் என்றால் நாங்கள் விட்ட நாங்கள் செய்த பாவமாகத்தான் இருக்கும். அது உண்மையிலே நாங்கள் முதலிருந்த அரசாங்க இடங்களிடம் எல்லாம் கொடுத்தோம். ஒன்று எந்த ஒரு முடிவும் இல்லை. எங்களோட வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது எத்தனை முழு முயல் முழு உது உயர் அதிகாரிகளுக்கும் கடிதம் மூலம் தெரிவித்தோம். நேரடியாக கூட்டங்கள் மூலம் அறிவித்தோம். எந்த ஒரு மாற்றமும் எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. ஆனால் வழியத்தான் நாங்கள் இந்த முறை அரசாங்கம் மாறியதோடு நாங்கள் புதிதாக வந்த ஆளுநரிடம் எங்களுடைய லெட்டர் கடிதம் ஒன்றை ஒப்படைத்திருக்கின்றோம். அதே மாதிரி எங்களை ஊராத்துறை பிரதேச செயலருக்கும் ஒரு கடிதம் ஒப்படைத்திருக்கின்றோம். எங்களை மீன் மீன்பிடி உதவி பணிப்பாளர் அவர்களுக்கும் ஒரு கடிதம் ஒப்படைக்கிறோம். இனியாவது நீங்கள் அதை கருத்தில் கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றி தருவீங்கள் என்று நாங்கள் முற்றுமுழுதாக நம்புகிறோம். அதை விட நாங்கள் அனலதீவு தான் இருப்பு இருக்கிறோம். ஆனால் எழுவதீவுக்கும் அனலதீவுக்கும் ஒரே இறங்கு தான் இருக்கின்றது. அதில் உணர்ந்து குருநகரிலிருந்து வந்து முழு ரோலரை அங்கே கட்டி நாங்கள் போக்குவரத்துக்கு மிக மிக இடைந்தால் நாங்கள் நேரடியாகவே அதை எத்தனையோ அதிகாரம் கொண்டு நேரடியாக காட்டினோம். அவர்கள் என்ற மதிப்பீடு என்னென்றால் அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்கணுமெண்டா அவன் ஆவ ஆவச மொழி அவர்கள் அந்த இடத்தை விட்டு அகற்றணுமென்று எந்த ஒரு அதிகாரியும் நினைக்கவில்லை. எங்களை கூப்பிட்டு கேட்கிறார்கள், இந்த இடத்துல இல்லாட்டி இந்த இடத்துல கட்டட்டும், உங்களுக்கு இடைஞ்சல் இல்லை தானே.
எங்களுக்கு கடலுக்கு இடைஞ்சலும் ரோட்டுக்கு இடைஞ்சல். நீங்கள் வேணுமெண்டா இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் காலமை செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து வியாழக்கிழமை வந்து எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி மட்டும் அதில் நின்று பாருங்கள். நீங்கள் வார வாகனம் கூடி பாலத்துக்கு கொண்டு வர இல்லாமல் நடந்து தான் வார உங்களுக்கும் அந்த நிலைமான் ஏற்படும். இனி அதை விட நாங்கள் இதை கதைத்தவுடன் எங்களுக்கு கொலை மிரட்டல், நீங்கள் ஏழு மணி யாழ்ப்பாணம் வாங்க பார்ப்போம், இதுதான் அவங்களோட கதை.
இன்றைக்கு இது சம்மந்தமாக போலீஸில் முறைப்பாடு செய்தது.
நாங்கள் இன்னும் பொலிசு நாங்கள் இப்போ ஊராத்துறை ஊராத்துறை பிரதேசத்துக்கு போனாங்க. அவங்களுக்கு சொல்லியிருக்கிறா, அவன் மூன்று ஊராத்துறை மூன்று ரோலர்காரரையும் கூப்பிட்டு தான் கதைச்சிட்டு உங்களுக்கு ஒரு முடிவு செய்யணும். எனக்கு இப்போ ஒரு ஒரு மணத்தியாளுக்கு ஒரு போன் டிஎஸ் எடுத்தவ அவங்களுக்கு சொல்லியிருக்கிறா, தான் அவைய கூப்பிட்டு கதைச்சதென்றும் அவ சொல்லியிருக்கணும் ரோலரை மடியை வெட்டி விட்டுட்டு வந்த நாங்கள்.
இத்துடன் இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.